ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்கில் அதிமுக பெண் நிர்வாகி, திமுக நிர்வாகியின் மகன் ஆகியோர் அதிரடியாக நேற்று கைது செஞ்சிருந்தாங்க. இதை தவிர பாஜக பெண் பிரமுகர் தலைமறைவாக இருக்கக்கூடிய நிலையில் அவரை போலீசார் தேடி வராங்கங்க. என்ன நடந்துச்சு அப்படிங்கிறத தெள்ள தெளிவாக இந்த காணொலியில் பார்க்கலாம். இப்போ தான் நம்மளோட சேனலுக்கு வந்துருக்கீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ண மறந்துடாதீங்க. பகுஜன் சமாஜ்வாதியின் கட்சியில் மாநில தலைவராக செயல்பட்டு வந்தவர் தான் ஆம்ஸ்ட்ராங் அவர்கள். கடந்த 5ஆம் தேதி சென்னை பெரம்பலூர் உள்ள தனது வீட்டின் முன்பு படுகொலை செய்யப்பட்டிருந்தாங்க. ஜொமோட்டோ உணவு டெலிவரி பாய்கள் போன்று ஆடைகள் அணிந்து வந்த கும்பல் அவரை வெட்டி கொலை செய்திருந்தாங்க. இந்த கொலை வழக்கு தமிழகத்தையே உலுக்கி இருந்துச்சு. இவரது கொலைக்கு பின்னாடி அரசியல்வாதிகளுக்கும் தொடர்பு உள்ளது அப்படின்னும் இதனை சிபிஐ விசாரணை நடத்த வேண்டும் அப்படின்னும் பகுஜன் சமாஜ் கட்சியும் கோரிக்கை வச்சிருந்தாங்க. மேலும் சென்னை வந்து ஆம்ஸ்ட்ராங் அவர்களுக்கு அஞ்சலி செலுத்திய பகுஜன் சமாஜின் தேசிய தலைவர் மாயாவதி அவர்கள் சிபிஐ விசாரணை கோரியிருந்தாங்க. ஆனால் தமிழக அரசு சிபிஐ விசாரணை உத்தரவிடல, மாற்றாக சிபிசிஐடி போலீசாருக்கு விசாரணை மேற்கொண்டு வருகிறாங்க. இந்த நிலையில தான் ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்கில் நேற்று முன்தினம் வரை 11 பேர் கைது செஞ்சிருந்தாங்க. ஆற்காடு சுரேஷின் தம்பியான பொன்னை பாலு, ராமு, திருவெங்கடம், திருமலை, செல்வராஜ், மணிவண்ணன், கோகுல், சக்தி, சந்தோஷ், அருள், சிவசக்தி உள்ளிட்ட 11 பேர் கைது செஞ்சப்பட்டிருந்தாங்க. இதில் ரவுடி ஆற்காடு சுரேஷின் கொலைக்கு பழிவாங்க இந்த கொலை நடந்துள்ளதா தெரிஞ்சிருந்தாங்க. இதுல திருவேங்கடம் என்பவர் போலீசார் என்கவுண்டர் செய்யப்பட்டு இறந்திருந்தாங்க. மேலும் அருள் என்பவர் திமுகவை சேர்ந்தவர் ஆவார். இதையடுத்து நேற்று 3 பேர் கைது செய்யப்பட்டிருந்தாங்க. இதனால கைது எண்ணிக்கை 14ஆக உயர்ந்தது. நேற்று கைது செய்யப்பட்டவர்களிடம் ஒருவர் அதிமுக பெண் நிர்வாகி, இன்னொருவர் திமுக நிர்வாகியின் மகன் ஆவார். மேலும் பாஜக பெண் நிர்வாகி ஒருவரை போலீஸ் தேடி வராங்க. இந்த நிலையில தான் இந்த 3 கட்சியை சேர்ந்தவங்களுக்கு எப்படி தொடர்பு உள்ளது அப்படிங்கிறத இந்த காணொலியில பார்க்கலாம். நேற்றைய தினம் மாலையில முதல்ல வழக்கறிஞர் மலர்கொடி ஹரிஹரன் ஆகியோர் கைது செய்யப்பட்டிருந்தாங்க. இதுல மலர்கொடி என்பவர் அதிமுக நிர்வாகி ஆவார். திருவல்லிக்கேணி மேற்கு பகுதி துணைச் செயலாளராக இருக்கக்கூடிய மலர்கொடி ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்கில் கைதாகியுள்ள அருள் என்பவருடன் பேசிய நிலையில கைது செய்யப்பட்டிருக்காங்க. மேலும் கொலை வழக்கில் பண பரிமாற்ற முறை தொடர்பான வழக்கிலும் தொடர்பு உள்ளதா அப்படின்னு கூறப்படுதுங்க. இந்த நிலையில இதற்கு அடுத்தபடியாக ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்கில் திமுக நிர்வாகியின் மகன் சதீஷ் என்பவர் நேற்று இரவு அதிரடியாக கைது செஞ்சிருக்காங்க. கைதான சதீஷ் தந்தை குமரேசன் திருவள்ளூர் மத்திய மாவட்ட திமுக இலக்கிய அணி துணை அமைப்பாளராக இருக்காங்க. இருவருக்கும் கொலையில் தொடர்பு இருக்கா அப்படின்றது கூறப்பட்டு தமிழ்நாடு போலீஸ் அவர்களை கைது செஞ்சிருந்தாங்க. இதற்கிடையே தான் ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்கில் பாஜக நிர்வாகி புளியந்தோப்பு அஞ்சலி என்பவருக்கு தொடர்பு உள்ளதாக கூறப்படுதுங்க. இவருக்கு ரவுடி ஆற்காடு சுரேஷுடன் நெருக்கமான தொடர்பு உள்ளது. இவரை 2019ஆம் ஆண்டு அஞ்சலை ரகசியமாக சந்திக்க வந்தபோது ஆற்காடு சுரேஷ் போலீசில் சிக்கி ஜாமீனில் வெளியேறியிருந்தாங்க. அஞ்சலை வடசென்னை மாவட்ட பாஜக மகளிர் அணி தலைவியாகவும் கடும் விமர்சனத்தும் எழுந்திருக்குங்க. இத்தகைய சூழ்நிலையில் ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்கில் அஞ்சலி தொடர்பு உள்ளதாக கூறப்படும் நிலையில் அவர் தலைமறைவாகி இருக்காங்க அப்படின்னும் அவரை போலீசார் தேடி வராங்க என்பதும் குறிப்பிடத்தக்கதுங்க. இது மாதிரியான தகவலை தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நம்மளோட voice of Krishna SK சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனை கிளிக் பண்ண மறந்துடாதீங்க. உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணிருங்க.